ஜோதி, என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப சரதா அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கா?
அண்ணி மட்டும் இல்ல, நானும் அழுதுட்டு தான் இருக்கேன் சித்தி.
ஏன் பவித்ரா திரும்ப வந்துட்டாளா?
சச்சே, அவ போனது போனதுதான்.
அப்புறம் என்ன?
அந்த நகைப்பெட்டி இருக்குல்ல சித்தி, அங்கதான் பெரிய ட்விஸ்ட்.
ஏன் அவ போறப்ப நகை எடுத்துட்டு போயிட்டாளா?
நகை எங்க இருக்குன்னு அவ தெளிவா ஒரு லெட்டர்ல எழுதி வச்சுட்டு தான் போயிருக்கா.
அப்புறம் என்ன இப்படியே அழுதுட்டு இருக்கீங்க?
அவ எழுதின இடம் இருக்குல்ல, அது மட்டும் அழிஞ்சு போச்சு சித்தி. அதான் அண்ணியும் நானும் அழுது புலம்பிட்டு இருக்கோம்.
என்ன ஜோதி உளர்ற? கொஞ்சமாச்சும் புரியுற மாதிரி சொல்ல.
வேணு மாமா கிட்டதான் அந்த லெட்டர் கிடைச்சது. அவர் அதை பார்த்ததும் போயிட்டே பவின்னு ஃபீல் பண்ணி அழுதாரா, அந்த அழுகப்பட்டு லெட்டர்ல இருந்த எழுத்தெல்லாம் அழிஞ்சு போச்சு சித்தி. அதுவும் கரெக்டா அந்த நகைப்பட்டி எங்க இருக்குன்னு எழுதின இடம் மட்டும் அழிஞ்சு போயிருக்கு. அதான் எங்களால தாங்க முடியல சித்தி. இது பத்தாததுக்கு வேணு மாமா வேற அவளை தேடி கிளம்பி போயிருக்காரு.
என்னது, வேணு அவளை தேடி போயிருக்கானா?
ஆமா சித்தி.
முட்டாளுங்களா, இதத்தானே முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு எழுதுனது அழிஞ்சு போச்சுன்னு அழுது வடிஞ்சிட்டு இருக்கீங்க. எப்படியா இருந்தாலும் அந்த நகை வீட்டுக்குள்ளதான் இருக்கும், அதை எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா பவித்ரா அங்க திரும்ப வந்துடக்கூடாது, அதானே நமக்கு முக்கியம். மறந்துட்டீங்களா? உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு வேங்க போன. ச்சே சார், என்னாச்சு? உங்க ஆளுங்க பவித்ரா கடத்திட்டாங்களா இல்லையா?
தேடிட்டு இருக்காங்க மேடம், கண்டுபிடிச்சிருவாங்க.
அதுக்கெல்லாம் டைம் இல்ல. வேணு அவளை தேடி போயிட்டான். பவித்ரா அவன் கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கைக்கு கிடைக்கணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. கஷ்டப்பட்டு நான் அவளை அந்த வீட்டை விட்டு வெளியில வர வச்சிருக்கேன். அவ என் கைக்கு வந்தே ஆகணும்.
நான் பார்த்துக்கிறேன் மேடம், நீங்க ஃப்ரீயா விடுங்க.
ஏப்பா, இந்த ஜேபி குரூப் ஆஃப் கம்பெனி இருக்குல்ல, பெரிய ஃப்ராடு கம்பெனிப்பா அது.
அப்படியா? என்ன விஷயம்?
இவனுக்கு பெரிய பக்கா ஃப்ராடு கம்பெனியாம்பா. ஏகப்பட்ட பேர்கிட்ட இந்த கம்பெனியை வச்சு ஏமாத்திருக்கானுங்கப்பா. இதனால பல பேருக்கு பல கோடி நஷ்டமா இருக்கு.
ஆமாப்பா, இப்போல்லாம் இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனிங்க ஏகப்பட்டது வந்துருச்சு. எல்லாம் ஏமாத்துறதையே ஒரு பொழப்பா வச்சிட்டு இருக்காங்க.
இந்த கம்பெனி பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
ஜேபி கம்பெனியோட ஆர்டருக்காக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. அதுக்காக வீட்டை அடமானம் வைக்கலான்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல.
சித்தப்பா, இந்த கம்பெனி தானே நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்கறதா சொன்னாரு. ஆமா, இதே பேர் தான் ஜேபி கம்பெனி. ஐயா ஐயா,
ஆ,
என்ன பாப்பா?
அந்த நியூஸ் கொஞ்சம் காட்டுறீங்களா?
நியூஸா? உனக்கு எதுக்கு?
ப்ளீஸ்ங்க, கொஞ்சம் காட்டுங்க.
சரி, இந்த பாரு.
ஜேபி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் என்ற நிறுவனம் மூலம் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் அளவில் பண மோசடியில் ஈடுபட்டுள்ள அந்நிறுவனத்தை சேர்ந்த ஜெயந்தி மற்றும் பிரகாஷ் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
இந்தாங்க சார், ரொம்ப thanks.
சரிம்மா.
ரொம்ப thanks சாமி. நான் சொன்ன மாதிரியே என் சித்தப்பாவை இந்த ஆபத்துல இருந்து காப்பாத்திட்ட. பாட்டி சம்மதம் சொல்லாதப்பயே இந்த கம்பெனி ஆர்டர்ல ஏதோ தப்பு இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. ஆனா வீட்ல உள்ளவங்க யாரும் என்ன நம்பல. ஆனா இப்போ அத பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் நான் சொன்னத சரிதான்னு புரிஞ்சிருக்கும். அதுவும் முக்கியமா சித்தப்பாக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப நான் வீட்டுக்கு போனா அவரே நடந்ததை புரிஞ்சுக்கிட்டு என்ன வீட்டுல சேர்த்துப்பாரு. இல்லனா என்ன அவசரப்பட்டு அனுப்பிட்டோன்னு அவரு ரொம்ப கஷ்டப்படுவாரு. அதனால நான் உடனே வீட்டுக்கு கிளம்புறேன் சாமி. ரொம்ப thanks சாமி.
பவித்ரா, இங்கதான் இருக்கியா?
ஆமா, உங்களுக்கு எப்படி என் பேர் தெரியும்?
உன் சித்தப்பா வேணுதான் உன்னை தேடி பார்த்து கூட்டிட்டு வர சொன்னாரு.
அப்படியா?
வேணு சார் சொல்லாம எங்களுக்கு எப்படி உன் பேர் தெரியும்? அவரும் உன்னை ஒரு பக்கம் தேடிட்டு தான் இருக்காரு. சரி வா போலாம்.
ஆ, பேக்கை கொடுமா.
பவி,
பவி. மாமா, பவி எப்பவுமே மனசு கஷ்டமா இருந்தா இந்த கோயிலுக்கு தான் வருவா. அவ கண்டிப்பா இங்க தான் இருப்பா.
சரி வா போலாம்.
ஆ,
பவி, சார், இங்க ஒரு சின்ன பொண்ணு தனியா இருக்கிறத பாத்தீங்களா?
இல்லையே சார். சார், சின்ன பொண்ணுனா ஒரு பத்து வயசு இருக்குமா?
ஆ ஆமாங்க,
ஆமாம் சார், இவ்வளோ நேரம் அந்த பொண்ணு இங்கே தான் இருந்தது. எங்ககிட்ட ஃபோனை வாங்கி நியூஸை கூட பார்த்தாப்புல. ஆமாம், நீங்கள் யாரு?
நான் அவளோட சித்தப்பா சார்.
உங்க பேர் வேணுவா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இப்போதாப்பா ரெண்டு பேரும் வந்து வேணு சித்தப்பா கூட்டிகிட்டு வர சொன்னான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்கப்பா. இப்போ என்னடான்னா நீங்களே அந்த பொண்ணை தேடி இங்கே வந்திருக்கீங்க. நீங்கள் சொல்லி அனுப்பின ஆளுங்க அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போங்க.
ஐயோ இல்லைங்க, நான் அப்படி யாரையும் அனுப்பலைங்க.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? வேணு சித்தப்பா கூப்பிட்டாருன்னா கூட்டிட்டு போனாங்க. அதனாலதான் அந்த பொண்ணும் நம்பிக்கையா போச்சு.
என்ன மாமா இவங்க என்னென்னமோ சொல்றாங்க? யார் மாமா பவியை கூட்டு போயிருப்பா?
தெரியல அர்ஜுன், இதுல ஏதோ தப்பா இருக்கு சார். அவங்க போய் எவ்வளவு நேரம் ஆச்சு?
போய் சுமாராக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது.
அம்மா, ஒரு சின்ன பொண்ணு ரெண்டு பேர் கூட்டிட்டு போறத பாத்தீங்களா?
ஆமாப்பா, பார்த்தேன். இதே மாதிரி வெள்ளை கலர் கார்ல அந்த பொண்ணை ரெண்டு பேர் கூட்டு போனாங்கப்பா.
அந்த கார் எந்த பக்கம் போச்சு?
இந்த பக்கம் தான்ப்பா போச்சு.
ஆ, சரி சரிங்கம்மா, வா அர்ஜுன்.
ஆ.
எங்க போறீங்க? யாருங்க நீங்க? என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க? என்ன விடுங்க, என்ன விடுங்க.
ஏய், வாய முடி நீ.
நீங்க யாருங்க?
சார், அவளை விசாரிச்சு நகைப்பெட்டி எங்க இருக்குன்னு கேட்க சொல்லுங்க.
டேய், நகை எங்க இருக்குன்னு கேளுங்கடா.
ஏய் பாப்பா, அமைதியாரு.
என்ன விடுங்க.
உன்னை இப்பவே கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுருவோம். அதுக்கு முன்னாடி பாட்டி உங்ககிட்ட நிறைய நகை கொடுத்து வச்சிருக்காங்களாமே, அதெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லுமா? ஏய், கேட்டது காதுல விழல. நகை எங்க இருக்குன்னு சொன்னா வீட்டுக்கு போயிடலாம். இல்லைன்னா இங்க இருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
நீங்க நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அது என் பாட்டி என் மேல நம்பிக்கை வச்சு கொடுத்த நகை. அத பத்தி நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன்.
நீ சரிப்பட்டு வர மாட்டா. உன்கிட்ட இருந்து உண்மையை எப்படி வரவழைக்கணும்னு எனக்கு தெரியும். டேய், வினோத்துக்கு போனை போடுறா.
விடுங்க.
ஏய், போனை போட்டியா?
ஏய் பாப்பா, யாருன்னு தெரியுதா?
பவித்ரா. ஐயோ
தாத்தா, தாத்தா,
பவித்ரா, என்னவா இது?
தாத்தாவே தான். இப்ப நீ அந்த நகையை பத்தி சொல்லல, உன் தாத்தா உயிர் அவ்வளவுதான். புரியுதா?
ஐயோ.
ஏய் கேட்குறேன்ல, சொல்லு. நீ சொல்ல மாட்ட போல. டேய் அந்த ஆளை குத்தி போடுற.
ஐயோ வேண்டாம், என் தாத்தாவை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, நான் சொல்றேன்.
பவித்ரா,
அந்த நகையெல்லாம் என் பாட்டி ரூம்ல ஒரு லாக்கர் இருக்கு. அந்த லாக்கர்ல தான் நான் வச்சிருக்கேன்.
நீ சொல்றதை நம்பலாமா இல்ல போய் சொல்றியா?
என் பாட்டி மேல சத்தியமா அது அந்த ரூம்ல தான் இருக்கு. என்ன நம்புங்க ப்ளீஸ். என் தாத்தாவை விட சொல்லுங்க.
ரமா மேல சத்தியம் பண்றானா அது உண்மையாதான் இருக்கும்.
லாக்கர்னு சொன்னியே, அதுக்கு பாஸ்வேர்ட் இருக்கா?
இருக்கு.
என்னது அது?
Seven three eight one.
ஆ
அதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல. ப்ளீஸ் என் தாத்தாவை மட்டும் விட சொல்லுங்க.
டேய் அந்த ஆளை விட்டுறா. போகும்போது அந்த ஆளு போனு சிம்மு எல்லாத்தையும் உடச்சு போட்டு போ.
விட்றா என்ன, ஏய் விட்றா விட்றா டேய். ஐயோ தம்பி தம்பி வேணாம் தம்பி, தம்பி வேணாம் தம்பி, தம்பி தம்பி வேணாம் தம்பி, தம்பி ஐயோ ஐயோ ஐயோ, என் பேத்தி அங்க ஏதோ பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கா போல் இருக்கு.
போயா.
கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஆ அண்ணா, அதான் பாப்பா எல்லாத்தையும் சொல்லிட்டால.
டேய், நமக்கு தேவையான விஷயம் கிடைச்சிடுச்சு. அந்த பொண்ணுக்கு மயக்க மருந்தை கொடுத்து மயங்க வச்சிருங்க.
டேய் அந்த ஸ்ப்ரேயர்ரா,
நம்மள மயக்கம் போட வச்சுட்டா அப்புறம் இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அதனால மூச்சை கொஞ்ச நேரம் அடக்கிக்குவோம்.
சீக்கிரம்டா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வண்டி எடு.
மாமா, கோயில்ல அந்த அம்மா பவி ஒரு ஒயிட் கலர் கார்ல தானே கூட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. அங்க பாருங்க மாமா, ஒயிட் ஸ்கார்பியோ.
யோ, என்னையா அது வண்டி அப்படி குறுக்க நிப்பாட்டி இருக்க? என்னையா அது?
முதல்ல கதவை திறயா.
யோ யோ யோ, யார் யா நீ? ஏன் கதவை திறந்து பாக்குற? யோ
சாரிங்க
யோ, என்னையா சாரின்ட்டு போயா.
சாரிங்க, வேற ஒரு காருன்னு நினச்சி வந்துட்டோம். சாரி.
மேடம், நீங்க சொன்ன மாதிரியே பவித்ராவை மயக்கம் போட வச்சு நாம சொன்ன இடத்துக்கு நம்ம ஆளுங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க.
சூப்பர். சரி வாங்க, அப்ப நம்ம கிளம்பலாம்.
ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு சந்தேகம் மேடம்.
என்ன சந்தேகம்?
நாம நினைச்ச மாதிரி பவியை அந்த வீட்டை விட்டு வெளியே விரட்ட வச்சு அவளை கிட்னாப்பும் பண்ணியாச்சு. இப்போ நீங்க எதுக்கு மேடம் அவளை பார்க்கணும்?
வேற எதுக்கு? பிரியா விட கொடுக்கதான். அன்னைக்கு நான் ரமா வீட்டுக்கு போனப்போ என்னை என்ன பேச்சு பேசி அவ என்ன வெளியில அனுப்புனா. இப்ப அவ அந்த வீட்டுக்கு திரும்பி வரப்போறதே இல்லைன்னு நான் சொன்னாதானே அது நல்லா இருக்கும். எனக்கு யாராவது ஒரு வழிய கொடுத்தா அவங்களுக்கு நான் அதை ரெண்டு மடங்கா கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அந்த பவித்ரா எனக்கு நிறைய வழிய கொடுத்துருக்கா. அதுக்கெல்லாம் நான் நேர்ல போய் தானே திருப்பி கொடுக்கணும்.
சரி மேடம், இப்போ அவளை எங்க அனுப்ப போறோம்?
கண் காணாத இடம். அது என்ன இடம்னெல்லாம் கேட்காதீங்க. என்ன தவிர அத வேற யாரும் தெரிஞ்சுக்க தேவையில்லை. ம், போலாமா?
மேடம், எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு மேடம்.
என்ன சார், நான் சந்தோஷமா இருக்கிறப்பதான் உங்களுக்கு இத்தனை சந்தேகம் வருமா? என்ன சந்தேகம்?
பவித்ரா விஷயத்துல நகை எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, அதை திறக்கிற பாஸ்வேர்டும் கிடைச்சிடுச்சு. ஆனா சரிதாவும் ஜோதியும் இதுல நம்ம பக்கம் இருப்பாங்கங்கிறதுக்கு என்ன கேரண்டி? ஒருவேளை அவங்க வீட்டு நகைங்கிறதுனால அவங்களே எடுத்துக்கிட்டா அது நமக்கு நஷ்டம் தானே மேடம்?
இந்த காயத்ரிய பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு முட்டாளாவா தெரியுது? கேவலம் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்கள வளர்த்த ஆளாக்குன ரமாதேவிக்கே எதிரா நின்னவங்க என்னைக்கு வேணாலுமே எனக்கு எதிரா திரும்புவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்குதான் அங்க இருக்கிற நகை எடுக்க நான் வேறொரு ஆளை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன்.
யாரு, மஞ்சுவை சொல்றீங்களா? மஞ்சு தான் இங்க இல்லையே,
அது மஞ்சு கிடையாது.
பின்ன வேற யாரு மேடம்?
என்ன சார், ரோஜா ரொம்ப நல்லவளாச்சே, இவ எப்படி நம்ம பக்கம்னு புரியலையா?
ம்
ரோஜாவை அனுப்பி வச்சதே நான் தான்.
ஆ
என்னைக்கு கிருஷ்ணா என்னை விட்டு விலகி போக ஆரம்பிச்சானோ அப்பவே எனக்கு தெரியும் சரிதாவும் ஜோதியும் கூட அப்படி ஒரு முடிவை எடுப்பாங்கன்னு. அதுக்குதான் அவங்களுக்கே தெரியாம ரோஜாவை நான் அந்த வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சேன். இப்ப இவதான் அங்க இருக்கிற நகைய கொண்டு வர போறா. இந்த ரோஜா இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி கரெக்டா நடிச்சு அவங்கள ஏமாத்திட்ட. அதே மாதிரி அங்க இருக்கிற நகைய எந்த சிக்கலும் இல்லாம என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
கண்டிப்பா மேடம்,
பவித்ரா சொன்ன மாதிரி அந்த நகைப்பெட்டி ரமா இருக்கிற ரூம்ல தான் இருக்கு. அத திறக்கிறதோட password seven three eight one. இப்ப நீ அங்க போனேனா அவங்க யாருக்கும் உன் மேல எந்த சந்தேகமும் வராது. அத பயன்படுத்திக்கிட்டு அங்க இருக்கிற நகையை எடுத்துக்கிட்டு சீக்கிரம் கிளம்பிடு. இதுல எந்த சொதப்பலும் வந்துடக்கூடாது, புரியுதா?
கவலையே படாதீங்க மேடம். அந்த நகை மொத்தமும் உங்க கைக்கு வந்து சேரும். அதுக்கு நான் கேரண்டி.
சரி, நீ போலாம்.
மேடம், இது வரைக்கும் நீங்க ஆடுனதுலயே இதுதான் மேடம் டாப் கிளாஸ் கேம். பின்னிட்டீங்க மேடம்.
அதான் காயத்ரி. சரி வாங்க, இப்ப போய் அந்த பவித்ராக்கு டாடா பாய் சொல்லிட்டு வருவோம். வாங்க.
ஆ, ஏன் தல எதுக்கு இங்க வந்திருக்கோம்?
டேய், இந்த பொண்ணை கடத்த சொன்ன மேலிடம் நம்மளை இங்கே தான் வர சொல்லியிருக்கு.
தல, இங்க யாரையுமே காணாமே தல.
டேய், வந்துட்டு இருப்பாங்கடா. நம்ம வந்துட்டுங்கிறத சொல்லி வெயிட் பண்ணுவோம்.
ம்.
என்ன சிக்னலே காணாமே? சிக்னலே கிடைக்க மாட்டேங்குதே, என்னன்னு தெரியலையே. டேய், சிக்னலே கிடைக்கலடா.
ஆ, போ தல.
அந்த பக்கம் போலாம்.